உள்ளார். ஜெயலானி, இது குறித்தான முழுமையான தகவல்களை பதிவு பண்ணலாம்.
ஹரிணி, மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலாக சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயில் என்பது விளங்கி வருகிறது. இந்த கோயிலானது கடல் மட்டத்திலிருந்து சுமார் 4500 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயில் கடந்த காலங்களில் தினந்தோறும் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கடந்த 2015ஆம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் 10 பக்தர் வரை உயிரிழந்தனர். இதனையடுத்து மாதந்தோறும் பிரதோஷம், பௌர்ணமி, அமாவாசை உள்ளிட்ட விசேஷ நாட்களில் பக்தர்கள் செல்ல அனுமதி என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஆவணி மாத பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்கு 17ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை மொத்தம் 4 நாட்களுக்கு பக்தர்கள் கோயிலுக்கு செல்ல கோயில் நிர்வாகம் மற்றும் வனத்துறை சார்பில் அனுமதி என்பது வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மழை எச்சரிக்கை காரணமாகவும் சதுரகிரி மலைப்பகுதியில் நேற்று மாலை பெய்த மழையின் காரணமாகவும் சதுரகிரி கோயிலுக்கு செல்லும் உள்ள ஓடைகளில் நீர்வரத்து வந்து கொண்டிருப்பதால் பக்தர்களின் பாதுகாப்பு கருதி அனுமதிக்கப்பட்ட 4 நாட்களும் தடை விதிக்கப்படுவதாக நேற்று மாலை வனத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் இந்த சனி பிரதோஷத்தை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் சதுரகிரி கோயிலுக்கு வருகின்ற அடிவாரத்தில் காத்திருந்தனர். ஆனால் மழையின் காரணமாக பக்தர்கள் கோயிலுக்கு செல்ல அனுமதி வழங்கப்படாததால் 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஏமாற்றத்துடன் காத்திருக்கின்றனர். தொடர்ந்து 4 மணி நேரமாக பக்தர்கள் காத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தங்களை அனுமதிக்க வேண்டும் எனவும் ஒரு கோரிக்கை வைத்துள்ளனர். ஹரிணி.
தகவல்களுக்கு நன்றி ஜெயலானி.